கழுகு கண்ணு, பாம்பு காது, காளைக்கு சேவல், சக்திக்கு குதிரை, வேகத்துக்கு சிறுத்தை, உழைப்புக்கு மாடு, சுறுசுறுப்புக்கு தேனி, விடாமுயற்சிக்கு எறும்பு, இருந்தாலும் இறந்தாலும் யானை, கம்பீரத்திற்கு சிங்கம், ஒற்றுமைக்கு காகம், நன்றிக்கு நாய், பிடிக்கு உடும்பு, பாய்ந்து நீஞ்ச மீன், சோம்பலை பழிக்க குருவி, புதுமனை புகுவிழாவிற்கு பசு, காவலுக்கு நாய், முருகனுக்கு மயில், கணபதிக்கு மூஞ்சூர், அம்மனுக்கு சிங்கம், கிருஷ்ணனுக்கு பசு. ஆல்மோஸ்ட் எல்லா கடவுளுக்கும் வாகனம் மிருகங்கள், எல்லா விசேஷங்களுக்கும் மிருகங்கள், எல்லா விசேஷ குணங்களும் மிருகங்களுக்கே. ஆனால் மிருகங்களுக்கு சிந்திக்கும் திறனை எடுத்துவிட்டான். ஆடத் தெரியாத மயில்கள் இல்லை, கூவத் தெரியாத குயில்கள் இல்லை, நீந்த தெரியாத மீன்கள் இல்லை, ஓடத் தெரியாத மான்கள் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் இருக்கின்றான். வாழத் தெரியாமலேயே மாண்டும் விடுகின்றான். மிருகமாக மட்டும் வாழும் மனிதனுக்கு ஆறாவது அறிவான பகுத்தறிவை கொடுத்த ஆண்டவன் தனி சக்தியை எடுத்துவிட்டான். உன் வளர்ச்சியை உன்னிடமே கொடுத்தான். உபயோகப்படுத்தினால் உயர்வு உறுதி. முன்னேற சிந்திக்கணும், எதிர்ப்பை சந்திக்கணும், எதையும் சாதிக்கணும். மூளை இல்லாத மிருகங்கள் வருத்தப்பட்டு மூளையில் முடங்குவதில்லை. மூளை உள்ள நாம் மூளையில் முடங்காமல் மூளையை பயன்படுத்தி முன்னேற வேண்டும். முடியும் என்றால் முடியும், முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள். எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தியுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வளர முடியாது, போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு தரும். வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள். எல்லோரிடமும் அன்பாக இருங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.